வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் ரோஜா பூக்கள் ரொம்ப பிடிக்கும். ரோஜா எவ்வளோ பூத்தாலுமே சந்தோஷமாக கொண்டாடி மகிழ்வோம். ரோஜா பூக்கள் தினமுமே பூக்கணும், அந்த மாதிரி வெரைட்டிஸ் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதற்கான பதிவு தான் இது. எந்த மாதிரி ரோஜா செடியை நம்ம வளர்த்தோன்னா தினமும் நமக்கு பூக்கள் கிடைக்கும், எப்பவுமே பூக்கும், அந்த மாதிரி செடிகளை இன்றைக்கி பார்க்கலாம். இது வந்து வெள்ளை கலர் பன்னீர் ரோஜா. இது தினமும் பூக்கும். தினமும்னா வருஷம் முழுக்க பூக்கும். பூக்கள் பூக்க பூக்க நம்ம கட் பண்ணி விட்டுட்டோன்னா மொட்டுக்கள் வச்சுட்டே இருக்கும். இது ஒரு நாட்டு ரகம். அதே மாதிரி இந்த பட்டன் பன்னீர் ரோஜா, இது வந்து பன்னீர் ரோஜா மாதிரி தான் இருக்கும். வாசனையும் கூட பன்னீர் ரோஜா மாதிரி. பட் பன்னீர் ரோஜா அளவுக்கு இல்லைன்னாலும் கொஞ்சம் கம்மியான வாசனை. ஆனால் இது மாதிரி குட்டி குட்டியாக நிறைய பூக்கள் வைக்கும். ஒரு செடியிலேயே 10லேருந்து 15 பூக்கள். உங்களுக்கு வந்து வருஷ கணக்கில் இருக்கிற செடினா 100 பூக்கள் கூட வைக்கும். இதை வெட்டி வெட்டி விட அந்த வர புது கிளைகளில் கொத்து கொத்தாக மொட்டுக்கள் வச்சு நிறைய பூக்கும். இந்த செடியும் வந்து வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எப்பவுமே ரெகுலராக பூக்கள் கிடச்சிக்கிட்டே இருக்கும். இது வந்து காஷ்மீரி ரோஸு. இந்த ரோஸுமே வந்து வருஷ கணக்கில் பூக்கக்கூடியது தான், தினமும் பூக்கக்கூடியது. நல்ல பெரிய பெரிய பூவாக இருக்கும். இப்போ நான் ட்ரிம் பண்ணி விட்டு வந்திருக்கிற முதல் பூ, அதனால் இது சின்னதாக இருக்குது. வெயில் காலமும் கூடங்கிறதுனால சின்னதாக இருக்குது. ஆனால் இந்த பூ வந்து நல்ல பெரிய சைஸாக பூக்கும். இந்த செடியை வச்சுக்கிட்டாலும் உங்களுக்கு எப்பவுமே பூக்கள் கிடைக்கும். இது கிர்கிரி ரோஸ் அப்படின்னு சொல்கிறாங்க, பட்டன் ரோசஸ். இதில் ஒரு 4 கலர் இருக்குது. பார்க்குறதுக்கு வந்து பட்டன் மாதிரி, பட்டன் சைஸில் இருக்கிறதுனால இதை வந்து பட்டன் ரோஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பூக்கள் வந்து கொத்து கொத்தாக தான் பூக்கும். இது வந்து பேர்ல் ஆரஞ்சு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கலரு. இப்போ வந்து கொஞ்சம் இது ரொம்ப நாள் அப்படியே பூத்த பூ கூட ரொம்ப நாள் அப்படியே இருக்கும். இது பூத்து 10 நாளுக்கு மேலே ஆச்சு, இன்னுமே அப்படியே இருக்கிறதுனால கலர் மட்டும் கொஞ்சம் ஃபேடாக இருக்குது. இந்த சென்டரில் இருக்கிறது புது பூ, இதெல்லாம் வந்து பழைய பூ. பட் கலர் தான் ஃபேடாக இருக்கே தவிர பூக்கள் அப்படியே இருக்குது பாருங்கள். இந்த செடியை வச்சுக்கிட்டிங்கனாலும் உங்களுக்கு எப்பவுமே பூக்கள் இருக்கும், நிறைய பூக்கும். இது ரொம்ப சின்ன செடி பாருங்கள், ஒரு 6 இன்ச் பாட்டில் தான் இருக்குது. அந்த செடியே இவ்வளோ பூ பூக்குது. இது வந்து பாட்டு மாற்றி வச்சு நல்லா பெருசாக வளர்ந்துருச்சுன்னா கொத்து கொத்தாக நிறைய பூக்கள் பூக்கும். இதுவும் கூட ஒரு பட்டன் வெரைட்டி தான். இதுவுமே வந்து கிரிக்கிரி ரோஸுன்னு தான் சொல்கிறாங்க. எல்லோ கலர் கிரிக்கிரி ரோஸு. ஆனால் இது பார்க்குறதுக்கு வெள்ளையாக இருக்கே, என்ன எல்லோ கலர் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு பார்க்குறீங்க இல்லையா? பாருங்கள், பட்டு வரும்போது உங்களுக்கு எல்லோ கலரில் ஒரு க்ரீம் எல்லோ கலரில் இருக்கும் இது பட்டு. ஸோ அது நல்லா அப்படியே மலர மலர பார்த்தீங்கன்னா நாளாக நாளாக வெள்ளை கலரில் மாறிடும். இதுவுமே கொத்து கொத்தாக தான் பூக்கும். நம்ம ஃபேரி ரோஸ்லாம் கொத்து கொத்தாக பூக்குது இல்லையா, அந்த மாதிரி இது கொத்து கொத்தாக பூக்கும். இந்த பூக்களை வந்து நம்ம வச்சுக்கிட்டாலுமே ரெகுலராக நமக்கு பூக்கள் கிடைக்கும். இது வந்து பட்டன் சைஸ் இருக்காது, கொஞ்சம் பெரிய சைஸாக தான் இருக்கும். அதனால் இதையும் வந்து உங்கள் கலெக்ஷனில் வச்சுக்கோங்க.
இது பார்க்குறதுக்கு பன்னீர் ரோஜா மாதிரி இருக்குல்ல, இது பன்னீர் ரோஜா இல்லை, டாக்டர் ரோஸ் இந்த வெரைட்டியோட பேர். இதுவுமே நாட்டு ரகத்தை சேர்ந்தது தான். உங்களுக்கு இது எப்போவுமே பூக்கள் பூக்கக்கூடியது. ஒரு மைல்டு அரோமா இதில் இருக்கும். நம்ம பன்னீர் ரோஜா அளவுக்கு இருக்காது, பட் ஒரு மைல்டான ஒரு அரோமா இருக்கும். இந்த பூக்கள் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். கப் ஷேப்பில் இருக்குது பாருங்கள். இது மாதிரி உள்ளுக்குள்ளே இருந்து அப்படியே விரிஞ்சு விரிஞ்சு வந்திருக்கு. ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. எப்போவுமே பூக்கக்கூடியது. இந்த செடிகளெல்லாம் எப்போவுமே பூக்கக்கூடிய நாட்டு வெரைட்டியாக இருந்தால் நீங்கள் வெயில் நல்லா படுற மாதிரி குறைந்தது ஒரு 5லேருந்து 6 மணி நேரமாவது இந்த செடிகளுக்கு வெயில் வேணும். அந்த மாதிரி இடங்களாக பார்த்து இந்த செடியை வச்சு பராமரிச்சுட்டு வந்தோன்னா நமக்கு நிறைய பூக்கள் கிடைக்கும். இது 7 டேஸ் ரோஸு. 7 டேஸ் ரோஸுன்னு ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, இது மலர ஆரம்பித்ததுலேருந்து முழுசாக மலர்ந்து முடிக்கிறதுக்கு 7 நாட்கள் ஆகும். அது மட்டும் இல்லாமல் பூத்ததுக்கப்புறமும் கிட்டத்தட்ட ஒரு 7 நாள் உங்களுக்கு இதே மாதிரி இருக்கும். வாரத்தில் 7 நாளுமே பூக்கள் வைக்கும். இதுவே ஒரு நாட்டு ரகம் அப்படிங்கிறதுனால பூக்கள் முடிஞ்சதும் இதை வந்து வெட்டி விட்டுட்டோன்னா வர கிளைகள்லேருந்து நிறைய பூக்கள் வரும். பூக்கள் நல்லா பெருசாகவும் இருக்கும். இது வந்து 7 டேஸில் சாண்டல் கலர், 7 டேஸ்லேயே 3 கலர் கிடைக்கிது. Sandal colour, pink colour and yellow colour, 3 colour கிடைக்கிது. ஸோ உங்களுக்கு எந்த கலர் கிடைக்குதோ அதை நீங்கள் வாங்கி வச்சு வளருங்க. இது வந்து எப்போவுமே பூக்கள் இருக்கும். பூஜைக்கு உகந்த ஒரு பூவாக இருக்கும் உங்களுக்கு. இது normal not rose, Edward rose. ஒரு நல்ல டார்க் பிங்க் கலரில் இருக்கும். இது இப்போ வெயில் காலங்கிறதுனால சின்ன தொட்டியில் இருக்குது, 6 இன்ச் பாட்டில் இருக்கிறதுனால என்கிட்ட இந்த மாதிரி பூத்துருக்கு. இது வந்து ஒரு மைல்டு அரோமா இதில் எப்போவுமே இருக்கும். ஒரு நாள் தான் இந்த பூ இருக்கும். ஒரு காலத்தில் நமக்கு ரோஸுனால் இந்த ரோஜாவும் பன்னீர் ரோஜாவும் தான் தெரியும். இப்போ தான் நிறைய வெரைட்டிஸ் வந்துருச்சு. ஸோ இந்த ரோஜாவும் வச்சுக்கிட்டோன்னா நம்ம தோட்டத்தில் இருந்ததுன்னா நமக்கு எப்போவுமே பூக்கள் கிடைக்கும். ஒன்ஸ் பூத்துருச்சுன்னா அதை நல்லா ட்ரிம் பண்ணிவிட்டு 15 நாளைக்கு ஒரு தடவை ஏதாவது ஒரு உரம், டிஏபி அல்லது மாட்டு சாண எரு அல்லது மண்புழு உரம், இந்த மாதிரி ஏதோ ஒன்று 15 நாளைக்கு ஒரு தடவை கொடுக்கறத பழக்கமாக வச்சுக்கிட்டோன்னா நமக்கு தினமுமே பூக்கள் கிடைக்கும். இது பிரிட்டிஷ் குயின் ரோஸு. ரொம்பவே சாஃப்டாக இருக்கும் இந்த பூ. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அப்படி தொட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். ஸ்கின் ரோஸுன்னும் இதை சொல்கிறாங்க. அந்த பூக்கும் போது நல்லா ஒயிட் கலரில் இருக்கும். அப்படி கொஞ்ச நாள் ஆகும்போது லைட் பிங்க் கலர், ரொம்ப மைல்டு கலரில் இதோட கலர்ஸ் வந்து சேஞ்ச் ஆகும். இதுவுமே ஒரு நல்ல இதுக்கான ஒரு பிரத்யேக வாசனையோடு இந்த ரோஜா பூ இருக்கும். இது பிரிட்டிஷ் குயின். இதுவுமே ஒரு நாட்டு ரக ரோஜா தான். ஒரு நாட்டு ரக ரோஜா தான். ஆனால் இதுக்கு ஏன் பிரிட்டிஷ் குயின் பேருன்னு தெரியல. இதுவுமே தினமும் பூக்கக்கூடியது, வருஷம் முழுக்க பூக்கக்கூடியது. நீங்கள் இதை உங்கள் கலெக்ஷனில் வச்சுட்டிங்கன்னா டெய்லியும் உங்கள் பூஜைக்கும் நம்ம தலையில் சூடுறதுக்கும் இதுலேருந்து ரெகுலராக பூக்கள் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி ரோஜா செடிகளை உங்கள் கலெக்ஷனில் வச்சுக்கிட்டு வருஷம் முழுக்க நீங்கள் பூக்களை எடுத்து சந்தோஷப்படலாம். Happy gardening.